அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நவம்பர் முப்பது, கார்த்திகை பதினான்கு. தொண்டன் உனக்கு தொண்டு புரிந்தே நின் அன்பர்கள் எல்லாரும் உனக்கு உரியவர் ஆயினர். நான் யாண்டும் தொண்டனாயிருக்க கற்றுக்கொள்வேனாக. மேடுகளில் இருக்கும் சிற்றாறுகளெல்லாம் பள்ளத்தில் இருக்கும் பேராற்றில் கலக்கின்றன. உயிர்களெல்லாம் தொண்டனுக்குச் சொந்தமாய் விடுகின்றன. மற்றவர்களுக்கு அவன் தலைவன் எனினும் தலைச்சுமை போன்று அவன் யாருக்கும் தொந்தரவு கொடுப்பதில்லை. மற்றவர்களுக்கு அவன் முன் நிற்பவன் எனினும் யாருக்கும் இடைஞ்சல் செய்வதில்லை. தொண்டன் யாருக்கும் எதிரி அல்ல. அன்புறு சிந்தையர் ஆகி அடியவர் நண்புறு நல்லூர் பெருமணம் மேவி நின்று இன்புறும் எந்தை இணையடி ஏத்துவார் துன்புறுவார் அல்லர் தொண்டு செய்வாரே. திருஞான சம்பந்தர். தொண்டினுடைய பெருமையை உணர்ந்து நாம் அனைவரும் தொண்டர்கள் ஆக வேண்டும் என்று இன்றைய சிந்தனையிலே நமக்கு வலியுறுத்தி கூறுகின்றார் சுவாமிஜி. தொண்டன், தொண்டு, தொண்டன் அப்படிங்கிற வார்த்தை வந்து அது நமக்கு என்ன உணர்ச்சியை ஏற்படுத்துகிறதுனா, ஒருத்தர் அடிமை மாதிரி வேலை செய்யணுமா? அடிமை அல்ல, அன்போடு பணிவிடை செய்ய வேண்டும். ஒருவன் தொண்டன் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு எஜமானன் இருப்பான். இவருக்காக நான் வேலை செய்கின்றேன். அப்ப என்னைய தொண்டனா இருக்க சொன்னா நான் யாருங்கழியும் அடிமையா இருக்கணும் போல் இருக்கேன். இல்ல, அது வல்ல கருத்து. உயிர்கள் அனைத்தையும் இறைவனின் வடிவங்களாக பார்த்து உயிர்களுக்கு தேவையான காரியத்தை சரீரத்தின் மூலம் செய்வதுதான் தொண்டு. அதனால நீ அடிமை ஆகிவிட மாட்டாய். தொண்டுக்கு மூல உந்துதலாக இருப்பது உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பு. அதை வெளிப்படுத்த செய்யக்கூடிய சக்தி உன்னுடைய ஆற்றல், செயல்படும் திறன். அதனால தொண்டன் என்பவன் அன்பும் ஆற்றலும் உடையவன், நீ அடிமை அல்ல. அந்த அன்பும் ஆற்றலும் நாளடைவில் உன்னை தலைவனாக்கும். அதனால இந்த தலைவன், தொண்டன், கீழே இருக்கிறவன், மேல இருக்கிறவனுங்கிற பாகுபாடுகள் பார்க்காம நீ உயிர்களுக்கு அன்பு செலுத்து. அந்த அன்பை செயல் மூலமாக, சேவையாக, தொண்டாக வெளிப்படுத்து அப்படிங்கிறாங்க சுவாமிஜி. ஏன் அப்படி செய்யணும்னா, அப்படி தொண்டு புரிந்துதான் அன்பர்கள் எல்லோரும் உனக்குரியவர் ஆயினர். இப்போ இறைவனுக்கு உரியவன் ஆவது என்பது என்ன? இறைவன் மீது ஏதோ பக்தி செலுத்துவது என்ன? ஒரு வெள்ளிக்கிழமைனா நல்ல நாளும் அதுமா கோயிலுக்கு போயிட்டுருவோம், பிறந்த நாள்னா கோயிலுக்கு போயிட்டுருவோம், அப்படி மட்டும் இருந்தா போதுமான்னா, நீ எவ்வளவு தூரத்துக்கு இருக்கியோ அவ்வளவு தூரத்துக்கு பகவான் உனக்கு அருள் புரிந்திருப்பார். அதற்கு விட பன்மடங்கு அருள் புரிந்து காத்து கொண்டிருக்கிறார். ஆனா நீ எவ்வளவு தூரம் நீ நினைக்கிறியோ அவ்வளவு தூரத்துக்கு அவர் உன் உள்ளத்துல உனக்கு உணர்ச்சி பூர்வமா உன்னை உணர்த்தும்படி இடம் பிடித்திருப்பார். நீ அப்ப நெருக்கத்தை அதிகரிக்கணும்னு என்ன செய்யணும்? இறைவனோட நெருக்கத்தை அதிகரிக்கணும்னா தொண்டு புரியணும். தொண்டு புரிந்துதான் அன்பர்கள் உனக்கு உரியவராயினர். இப்போ ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், பண்டரிபுரத்துல வாழ்ந்த பக்தர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் கடவுளை வணங்கினதுக்கும் கடவுளை உணர்ந்ததற்கும் கடவுளோட பழகினதுக்கும் நாம கடவுளை வணங்குவதற்கும் உணர்வதற்கும் பழகுவதற்கும் உள்ள வேறுபாடு நமக்கு புரிகிறது இல்லையா? அந்த வேறுபாடு எதனால் வந்தது? அவர்கள் தொண்டர்கள் ஆயினர், அதனால கடவுளுக்கு உரியவர் ஆயினர். அதனால இறைவன் புகழை பாடு, இறைவனுக்கு சேவை செய், இறைவன் அடியார்களுக்கும் அவன் படைத்த படைப்புகளாகிய உயிர்களுக்கும் தொண்டு புரி. அதனால பக்தி இருந்தாலே கூடவே தொண்டு வந்து விட வேண்டும். அப்படி தொண்டு புரியும் போதுதான் இறைவனுக்கு நெருக்கமானவர் ஆகின்றாய். அதனால நான் யாண்டும் தொண்டனாயிருக்க கற்றுக்கொள்வேனாக. கற்றுக்கொள்ளணும், தானா வந்து விடாது. தொண்டு செய்வது என்பது தானாக வந்து விடாது, நாம் முயற்சி எடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்? சுயநலமும் அகங்காரமும் நம்மளை தொண்டு புரிய விடாது. அப்ப என்ன செய்யணும்? சுயநலத்தை ஒழிச்சு தான் தொண்டில் ஈடுபட வேண்டும். அதனால அதை கற்றுக்கொள்வேனாகங்கிறாங்க சுவாமிஜி. அப்போ நாம வாழ்க்கையில் தொண்டு புரிய கற்றுக்கொள்ள வேண்டும். ஆணவ அகங்காரத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆற்றலை ஆண்டவனிடம் அர்ப்பணித்து தொண்டிலே ஈடுபட வேண்டும். இந்த தொண்டினுடைய அவசியம் என்ன, முக்கியத்துவம் என்ன விளக்குகிறார்கள். மேடுகளில் இருக்கும் சிற்றாறுகள் எல்லாம் பள்ளத்தில் இருக்கும் பேராற்றில் கலக்கின்றன. மேட்டு பாங்கான நிலப்பகுதியில ஆங்காங்க கொஞ்சம் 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 தண்ணி ஊறுகிறது, சேருகிறது. அப்படி ஊறி ஓடி வரக்கூடிய தண்ணி அங்கேயே நிற்காது, பள்ளத்தை நோக்கி ஓடிவிடும். அவ்வளவு பள்ளத்துல வந்து சேர்ந்துரும். நீ அங்கதானே பறந்த, அங்கேயே இருந்துக்கோ, ஏன்னா இருக்காது. ஏன்? அது மேடு, அது தண்ணீருடைய இயல்பு பள்ளத்தை நோக்கி பாய்வது. அது போல இறைவனுடைய அருள் பணிவுள்ள உள்ளத்தை நோக்கி பாயும். அதனால உனக்கு பணிவு இருந்தா இறைவன் அருள் உன் உள்ளத்தில் தங்கும். உயிர்களெல்லாம் தொண்டனுக்கு சொந்தமாய் விடுகின்றன. ஆங்காங்கே ஆங்காங்கே தோன்றிய ஊறிய தண்ணீரெல்லாம் சேர்ந்து பள்ளத்துல விழற மாதிரி எல்லா உயிர்களும் இந்த தொண்டனுக்கு சொந்தமாகி விடுவார்கள். ஏன்? அவன் எல்லா உயிர்களுக்கும் முதலில் தன்னை சொந்தமாக நினைத்து அவர்களுக்கு வேண்டிய சேவையை செய்தான். அப்ப இவங்க திரும்ப அன்பு செலுத்தி தான் தீரணும். மற்றவர்களுக்கு அவன் தலைவனெனினும் தலைச்சுமை போன்று அவன் யாருக்கும் தொந்தரவு கொடுப்பதில்லை. இதுவரைக்கும் முதல்ல என்ன சொன்னாங்க சுவாமிஜி? தொண்டன் எப்படி எல்லாரையும் ஈர்க்கிறான்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் தொண்டு புரிவதனால சேவை செய்வதன் மூலம் நீ உயிர்களை உன்பால் ஈர்க்கிறாய், ஒண்ணு. ரெண்டாவது, தொண்டன் என்ன செய்யறானா, அவன் தலைவன். என்ன நீ தொண்டன் சொன்னீங்க, இப்ப திருப்பி தலைவன்கிறீங்க. தலைவன் ஒரு எஜமானன், ஒரு பெரிய ஆளு அப்படின்னா பணம், பதவி, அந்தஸ்து அதெல்லாம் இருக்கிறவன் தான் தலைவன் அப்படிங்கிறது மட்டும் இல்ல. ஒரு காரியத்துக்கு நடைமுறைக்கு அவங்க தலைவரா இருக்கலாம். ஆனா அந்த தலைவர் கூட தொண்டன் சொல்றதுதான் கேட்பார். தொண்டர்கள்ட்ட ஆலோசனை பண்ணுவார், நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கன்னு. அப்படிப்பட்டவர் தான் சரியான தலைவரா இருக்க முடியும். ஏன்னா மக்களுடைய தேவை அறிந்து செயல்பட முடியும். ஒருத்தர் காருக்கு சொந்தக்காரரா இருப்பாரா இருக்கும், அவர் தான் லட்சக்கணக்கில் போட்டு வாங்கியிருப்பார். ஆனா அந்த காரை வந்து இப்ப வெளியூருக்கு எடுக்கணும்னா மெக்கானிக் என்ன சொல்றானோ, டிரைவர் என்ன சொல்றானோ, இப்ப கார் ஃபிட்டா இருக்கு போகலாம்னு சொன்னா தான் போவாரு. அப்ப அவன் தொண்டன் சொல்றதை கேட்கறானேன்னா இதுல வந்து வசதி தாழ்த்தி இல்லை. இந்த இடத்துல காருக்குரிய விஷயம் இவனுக்கு தெரியும் மெக்கானிக்கு. அது மாதிரி தொண்டன் மக்களுக்கு சேவை செய்வதால் அந்த சேவையின் மூலமாகவே தலைவனாகி விடுகிறான். அப்படித்தான் வீட்டிலையும் தாய் எல்லாருக்காகவும் உழைத்து இல்லத்து அரசி ஆகிறாள். ஆனா அவள் செய்யறதை பார்த்தா வேலைக்காரி மாதிரி வேலை செய்வா. நான் வேலைக்காரி மாதிரி உழைக்கணுமா அப்படின்னு உட்கார்ந்தான்னா அந்த குடும்பத்துல அமைதியும் இருக்காது, அன்பு இருக்காது, நல்லது எதுவுமே வளராது. அப்ப தொண்டு புரிபவன் அந்த தொண்டின் மூலமே தலைவனாகி விடுகிறான். ஆனா அதுக்கு காலம் எடுக்கும். நீ இடைவிடாத தொண்டு புரிந்து கொண்டே இருந்தால் உனக்கு தன்னை அறியாத தலைவனுக்குரிய தகைமை வந்துவிடும். ஆனா அப்படி தலைவனாய் இருந்தாலும் இங்க சுவாமிஜி சொல்ல விரும்புறது என்ன, மற்றவர்களுக்கு அவன் தலைவன் எனினும் தலைச்சுமை போன்றவன் யாருக்கும் தொந்தரவு கொடுப்பதில்லை. சில தலைவர்கள் அப்படித்தான், அவங்க தலைவர்கள்ங்கிறத விட பாஸ், எஜமானன் மாதிரி வந்து நான் சொன்னது நீ கேட்டாகணும் அப்படின்னு வற்புறுத்தி கஷ்டப்படுத்துவார்கள் தன் கீழே இருக்கிறவங்களை. அப்படி இருக்க மாட்டான் தொண்டன். யாருடைய அகங்காரத்தையும் புண்படுத்தாமல் அவர்களுக்கு வேண்டிய நல்லதை தன்னால முடிஞ்ச அளவு செய்வான். தலைச்சுமை போன்று அவன் யாருக்கும் தொந்தரவு கொடுப்பதில்லை. அப்புறம் மற்றவர்களுக்கு அவன் முன்னிற்பவன் எனினும் யாருக்கும் இடைஞ்சல் செய்வதில்லை. யாரா நாலு பேர் என்ன செய்யறது இப்போ அப்படின்னு திகைச்சிருக்கும் தான் அவன் வந்து முன்னாடி வந்து நின்றுடுவான் தொண்டன். தொண்டு செய்து பழகியவன், கவலைப்படாதீங்க, என்ன ஒண்ணு சொல்லுங்க நான் செய்யறேன் அப்படிம்பான். அப்படி வந்து நிக்கிறதுனாலயே இடைஞ்சல் இல்லை, அவன் உதவிதான் செய்கிறான். இப்ப நாம இந்த பக்கம் ஒரு பாதையில ஒரு திசையை நோக்கி போய்கொண்டிருக்கோம். அப்போ ஒருத்தர் முன்னாடி நேர குறுக்க வந்து நின்னா நமக்கு இடைஞ்சல் பண்ற. அப்படி இல்லாம இது எப்படி தூக்க முடியலையேன்னு தடுமாறும்போது ஒருத்தர் முன்னாடி வந்து கொடுங்க நான் தூக்குறேன் அப்படின்னு நம்ம கையில இருக்கிற சாமானை வாங்கிட்டா அது இடைஞ்சல் இல்லையே. அது மாதிரி தான் தொண்டன் இருப்பான். எல்லாவற்றிலும் அவன் முன் நிற்பவன் சொன்ன மற்றவர்கள் தயாராவதற்கு முன்னால் அவன் தொண்டு செய்ய தயாராகி வந்து நின்று விடுகிறான். அதனால முன் நிற்கிறான். ஆனால் இடைஞ்சல் இல்லை, உன் வழியை தடுத்து கொண்டு நிக்கல, உனக்கு உதவி செய்யத்தான் அவன் வந்து நிற்கிறான். அப்படி இருக்கிறவன் தான் தொண்டன். அப்படிப்பட்ட தொண்டனாக நீ ஆகிவிடு. அதனால அவன் யாருக்கும் இடைஞ்சல் செய்வதில்லை, முன்னின்றாலும் இடைஞ்சல் செய்வதில்லை. தொண்டு செய்கிறான். தலைவன் என்றாலும் யாரையும் அடிமைப்படுத்துவதில்லை.
தொண்டின் மூலம் எல்லோருக்கும் உரியவனாகிறான், எல்லோரையும் தனக்குரியவனாக்குகிறான். அதனால தொண்டன் யாருக்கும் எதிரி அல்ல. ஏன் இதை சொல்றாருன்னா, இப்ப எனக்கு அகங்காரம் இருந்ததுன்னா எனக்கு வந்து நீ உதவி செஞ்சாலும் என் அகங்காரத்துல முதல்ல உன்னை தப்பா தான் நான் பேசுவேன். அப்புறம் போக போகத்தான் ஓ இவன் வந்து நமக்கு நல்லதுக்கு தான் உதவி செய்யறான் அப்படின்னு எனக்கு புரியும். அறிவு வேலை செய்யறதுக்கு முன்னாடி ஆணவம் வேலை செஞ்சு உன்னை புரிஞ்சுக்க விடாம தடுக்கும். ஆனா தொண்டன் அதை பொருட்படுத்த மாட்டான். அதனாலதான் அவன் தொண்டன். பொருட்படுத்தாம எனக்கு தொடர்ந்து நல்லது செய்யும் போது எனக்கு கொஞ்சம் புத்தி முழிச்சுக்கும். அதனால தொண்டன் யாருக்கும் எதிரி அல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? தொண்டன் எல்லோருக்கும் நண்பன், எல்லோருக்கும் தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டே இருப்பான். அப்படி இருந்தால் என்னாகும்? கடவுளுக்கு உரியவனாகி விடுவான். மக்கள் மட்டுமல்ல, இறைவனும் தொண்டனின் பெருமையை உணர்ந்து அவன் இந்த மகன் நம்மிடம் வருவதற்கேற்ற தகுதியை பெற்றுவிட்டான் என்று தனக்கு உரியவனாக இழுத்து தன் பக்கம் தன் மடி மீது வைத்துக் கொள்ளுவான் தொண்டனை. அதனால தாயுமானவர் என்ன சொல்றார்? கடவுள் எங்க இருக்காருன்னு தேடணுமா? அங்கு இங்குன்னு பல இடங்களை சொல்லிவிட்டு தொண்டர்களிடத்திலோ நீ வீற்றிருப்பது அப்படிங்கிறார். தொண்டர்களின் இதயத்தில்தான் இறைவன் வசிக்கின்றான், நித்திய வாசம் செய்கின்றான். அதனால நீ தொண்டனாகிவிடு என்று சுவாமிஜி தொண்டின் அவசியத்தையும் பெருமையையும் சிறப்பையும் எடுத்து சொல்லுகிறார். அப்புறம் திருஞான சம்பந்தருடைய தேவார பாடல் ஒன்று அருமையான பாடல். அன்புரு சிந்தையர் ஆகி அடியவர். இறைவனுடைய அடியார்கள் சிவனடியார் மட்டுமல்ல, எல்லா பக்தர்களும் அப்படித்தான். அடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அன்புரு சிந்தையர் ஆகி, உள்ளத்தில் அன்பு ஊறிக்கொண்டே இருக்கின்றது. அது வறண்ட பூமி அல்ல, அது ஈரக்கசிவு உள்ள பூமி. அதனால அங்க பயிர்கள் நல்லா வளரும். அப்படிப்பட்ட உள்ளம் இது அன்பு நிறைந்தது. அன்புரு சிந்தையர் ஆகி, யாரிடத்து அன்பு? இறைவனிடத்து பேரன்பு. அது உயிர்களிடத்து அன்பாகவும் தொண்டாகவும் வெளிப்படுகிறது. அதனால அன்புரு சிந்தையர், இறைவனிடத்து பேரன்பு பூண்ட பக்தர்கள் என்ன செய்கிறார்கள்? நண்புரு நல்லூர் பெருமணம் மேவி நின்று இன்புறும் எந்தை. சிவபெருமான விளக்குவதற்கு சில பதங்களை போடுறார் சம்பந்தர். என்ன? நண்புரு, நலன் நிறைந்திருக்கின்ற நல்லூர். நல்லூர் என்பது இப்ப ஆச்சாள்புரம்னு அதை சொல்றோம். அந்த ஊர் அழைக்கப்படுகிறது. தஞ்சை நாகப்பட்டினம் மாவட்டத்துல எங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த திருத்தலத்தின் பெயர் நல்லூர். அந்த நல்லூரில் உள்ள கோயிலுக்கு பெயர் பெருமணம். அந்த பெருமணம் என்கிற கோயிலிலே உரைகின்ற சிவபெருமான் அத சொல்றாருங்க. நண்புரு நல்லூர், நலன் நிறைந்த தர்மத்தின் வழியில் செல்லுகின்ற மக்கள் வாழுகின்ற நல்லூரில் பெருமணம் மேவி நின்று, பெருமணம் என்று அழைக்கப்படுகின்ற சிறப்பு பொருந்திய கோயிலில் உரைகின்ற இன்புறும் எந்தை, மகிழ்ச்சியா இருக்கிறாராம், ஆனந்தமா இருக்கிறாராம் இறைவன். அந்த இன்புறும் எந்தை என் தந்தையாகிய இறைவன், அதை நாம என்ன செய்யணும்? அவரை இணையடி ஏத்துவார். அவருடைய இரண்டு திருவடிகளையும் வணங்க வேண்டும். யார் வணங்குகிறார்கள்? அந்த முதல் வரியில சொன்னார் இல்லையா, அன்புரு சிந்தையராகிய அடியவர்கள். உள்ளத்தில் அன்பு ஊறுகின்ற அந்த பக்தர்கள் சிவபெருமானின் திருவடிகளை வணங்குகின்றார்கள். அந்த சிவபெருமான் யார்? நலம் நிறைந்த நல்லூரிலே பெருமணம் என்கிற கோயிலிலே வீற்றிருக்கின்ற பெருமான். அப்படி வணங்கினால் என்னாகும்? துன்புறுவார் அல்லர். அவருக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் வரமாட்டார். வந்தால் அவற்றையெல்லாம் மிக எளிதாக விரட்டிவிட அவர்களுக்கு இயலும். துன்புறுவார் அல்லர். எப்படி அவர்களுக்கு இதெல்லாம் முடிஞ்சது? தொண்டு செய்வாரே. நான் நல்லா இருந்தா போறோம்னு நினைக்காம எல்லாரும் நல்லா இருக்கட்டும் சொல்லி எல்லாருக்கும் தேவையான உதவியை செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள்தான் தொண்டர்கள். தொண்டர்களுடைய தொண்டுக்குத்தான் மதிப்பு, தொண்டர்களுடைய அன்புக்குத்தான் மதிப்பு. அதனால் அவர்களுடைய பொருளும் அருளும் சிறப்பு மிக்கவை. இப்படி தொண்டின் பெருமையை ரொம்ப அழகாக சித்தரிக்கிறது இந்த பாடல். இறைவன் மீது கொண்ட அன்பு அது உயிர்களிடத்தும் அன்பாகவும் நட்பாகவும் கருணையாகவும் வெளிப்படுகிறது. அதனுடைய வெளிப்பாடு சேவை. வாழ்க்கையில் அன்பும் சேவையும் நிறைய பெற்றவனாக வாழ வேண்டும். அத்தகைய தொண்டனே இறைவனுக்கு நெருக்கமானவர் ஆகின்றனர். அதனால ஏதோ நானும் கோயில போய் சாமி கும்பிட்டேன் வந்தேன் அப்படின்னு போதும்னு நினைச்சா அந்த பக்தி. நீ ஆழ்ந்து போகணும்னு நினைச்சீனா, கடவுளுக்கு பக்கத்துல போகணும்னு நினைச்சீனா தொண்டு புரி, உயிர்களுக்கு தொண்டு புரி என்று நமக்கு இங்கே கற்றுக் கொடுக்கிறார் சுவாமிஜி. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.